Hi friends, அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னாக்கும் நாலு மணிலேருந்து வேலை ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இஃப்தாருக்கு என்னென்ன செய்யணும் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேங்க. ஏன்னு கேட்டிங்கனாக்கும் வசீம் வேறு மூன்றரை மணிக்கெலாம் ஸ்கூல் விட்டு வீட்டுக்கு வந்துட்டான். இப்போ தான் போய் எங்கள் ஊர் பள்ளிவாசலில் போய் நோம்பு கஞ்சி வாங்கிட்டு வச்சுட்டு இப்போ அவனுக்கு பிடிச்ச ஜெல்லி பண்ணுறதுக்காண்டி பக்கத்தில் நின்று என்கிட்ட பேசிக்கிட்டே இருந்தான். அவனுக்கு வந்து ரெண்டு நாளாகவே சொல்லிக்கிட்டே இருந்தான், ஜெல்லி பண்ணி ஏதாவது செஞ்சு தாங்க அப்படின்னு கேட்டுகிட்டே இருந்தான். சரி பசங்கிட்டு அகரகரை வச்சு ஒரு ரெசிபி செய்யலாம்னு சொல்லி இப்போ ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேங்க. ஃபஸ்ட்டு வந்து அகரகரை வந்து பொடிசாக கட் பண்ணி எடுத்துக்கிறேன். ஏன்னா அது வந்து கரையிறதுக்கு ரொம்ப டைம் எடுக்கும். அதனால் கொஞ்சம் ஒரு பத்து கிராம் அகரகரை எடுத்து பொடிசாக கட் பண்ணி ஃபஸ்ட்டு எடுத்து வச்சுட்டோம். வசீம் வந்து உடம்புல வேலை பார்த்துக்கிட்டு இருந்தான். இப்போ பார்த்தீங்கன்னாக்கும் அகரகரை வந்து நல்லா பொடிசாக கட் பண்ணி எடுத்து ஓரமாக எடுத்து வச்சுக்கிட்டோம். இங்கிட்டு பார்த்தீங்கன்னாக்கும் ஒரு பாத்திரம் எடுத்துக்கிட்டேன். அதில் வந்து மூணு கிளாஸ் தண்ணி ஊற்றினேன். தண்ணி ஊற்றி அடுப்பை ஆன் பண்ணி கொதிக்க விட்டு நம்ம அகரகர் சேர்த்துக்கிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னாக்கும் வீட்டில் வந்து லெமன் காலி ஆயிடுச்சு. அதோட போய் இப்போ நம்ம சர்வத்து பிசைறதுக்கு லெமன் இல்லையா, கடையில் போய் வாங்கிட்டு வர சொன்னேன். வாங்கிட்டு வந்தாங்க. இப்போ போடுறதுக்காண்டி எடுத்து வச்சுட்டு வசிமை கொண்டு போய் ஃப்ரிட்ஜில் வைக்க சொன்னேன். நம்ம என்ன என்ன விதவிதமாக செஞ்சு சாப்பிட்டாலும் நோம்பு திறக்கும்போது ஆனால் சர்பத்து குடித்த ஃபீலிங் வரவே வராதுங்க. இப்போ பார்த்தீங்கன்னாக்கா சர்பத்து போட்டு வச்சிடலாம். நம்ம இப்போ வந்து போட்டு வச்சா தான் வந்து நம்ம நோம்பு திறக்கும்போது நல்லா கூலிங்காக ஜில்லுன்னு இருக்கும். ஏன்னு கேட்டிங்கனாக்கா நான் ஐஸ் கட்டி வச்சு நான் போட மாட்டேன். எப்பயுமே சர்பத்து பிசைஞ்சிட்டு ஃப்ரிட்ஜை தூக்கி வச்சிருவேன். இங்கிட்ட வந்து தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. அதுக்கு கொஞ்சமாக சர்க்கரை சேர்த்துக்கிறேன். ஜெல்லி வந்து கொஞ்சம் சாப்பிடும்போது இனிப்பாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். என்ன தான் ஸ்வீட்டில் போட்டாலுமே ஜெல்லி சாப்பிடும்போது நமக்கு டேஸ்ட் வந்து இனிப்பு இருந்தால் தான் நான் சாப்பிட நல்லாயிருக்கும். அதனால் கொஞ்சம் சர்க்கரை சேர்த்துட்டு நான் சர்க்கரை வந்து கரையிற வரைக்கும் நல்லா கொதிக்கட்டும். இப்போ பார்த்தீங்கன்னாக்கும் சர்க்கரை வந்து நல்லா கரைஞ்சிருச்சு. இப்போ வந்து நான் அகரகரை சேர்த்துக்கிறேன். அகரகரை சேர்த்து நல்லா கரையிற வரைக்கும் நல்லா வேக வச்சு கொதிக்க வச்சுட்டே இருக்கணும். ஏன் கேட்டீங்கன்னாக்கும் அகரகரை கரையிறது ரொம்ப டயம் எடுக்கும். நம்ம ஏற்கனவே பவுட்ரு பண்ணி வச்சோமாக்கும் போட்டோன்னா கரைஞ்சிரும். நான் வந்து பவுட்ரு பண்ணி வைக்கிற பண்ணுறதுக்கு மறந்துட்டேன் பாருங்கள். அப்படியே இன்னும் தர தலையாக சைடில் இருக்குது. இப்போ நல்லா கொதிக்கட்டும். இங்கே வந்து சர்பத்து ரெடி பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னாக்கும் நல்லா தண்ணி கொதிச்சிருச்சு பாருங்கள். நல்லா அகரகர் நல்லா கரைஞ்சிருச்சு. இப்போ நம்ம ஜெல்லி செய்ய ஆரம்பிச்சிடலாம். இங்கே பார்த்தீங்கன்னாக்கும் சைடில் வந்து எங்கள் பள்ளிவாசலில் போய் வசீம் வந்து நோம்பு கஞ்சி வாங்கிட்டு வந்தான். அரிசி கஞ்சியும் பாயாசம் வாங்கிட்டு வந்து அது ஓரமாக எடுத்து வச்சிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னாக்கும் நான் இருந்து மூணு கலர் செய்ய போகிறேன். ஏன்னா பசங்களுக்கு வந்து கலர் கலராக செஞ்சால் தான் அந்த சாப்பிடும்போது பார்க்கும்போது இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும், சாப்பிட்றதுக்கும் ரொம்ப பிடிக்கும். ஓகேங்களா? இப்போ பார்த்தீங்கன்னாக்கா ஜெல்லி வந்து நம்ம ஊற்றி வச்சிடலாம். நான் வந்து பார்த்தீங்கன்னாக்கும் நான் மூணு பிளேட் எடுத்துக்கிட்டேங்க. அதில் தான் நான் ஊற்றி வச்சேன். எனக்கு வந்து ஜெல்லி ஊற்றுற அளவுக்கு வீட்டில் பாத்திரம் அவ்வளோவா எதுவும் இல்லை. சரி சின்ன சின்ன பிளேட்டாக இருந்துச்சு, அதிலே ஊற்றிக்கலாம். நம்ம குட்டி குட்டி தான் செய்ய போகிறோம் ஜெல்லின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு ஒரு பாத்திரத்தில் ஊற்றிக்கிட்டேன். சாரி ஃபஸ்ட்டு ஒரு தட்டில் ஊற்றிட்டு இன்னொரு தட்டு எடுத்து வச்சுட்டேன். அதையும் சரியாக அதையும் ஊற்றிக்கிட்டேன். நான் வந்து ஃபுட் கலருக்கு பார்த்தீங்கன்னாக்கா ஒன்று எல்லோ கலர் செஞ்சேன், ஒன்று வந்து ப்ளூ கலரு, ஒன்று வந்து ரெட் கலரு. அதுக்கு நான் என்ன பண்ணுறேங்கிறத நீங்கள் பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னாக்கும் ஒரு பிளேட்டில் வந்து நான் கேசரி பவுட்ரு எல்லோ கலருக்கு பார்த்தீங்கன்னா அதை லைட்டாக தண்ணியில் கலந்து அதை ஊற்றிக்கிட்டேன் எல்லோ கலருக்காண்டி. இந்த பிளேட்டில் பார்த்தீங்கன்னாக்கும் நான் வந்து ப்ளூபெரி வந்து வசிம் ரொம்ப ஆசைப்பட்டு வாங்கியிருந்தேன் பார்த்தீங்களா, அதை வந்து இதுக்கு யூஸ் பண்ணிக்கிட்டேன். அது ஒரு ரெண்டு ஒரு டீஸ்பூன் தக்கன அதை அதில் ஊற்றிட்டு இதை மிக்ஸ் பண்ணி ஓரமாக எடுத்து வச்சுக்கிட்டேன். மிச்சம் கொஞ்சம் அதை பாத்திரத்துலேயே அப்படியே வச்சுருந்தேன். அதை பார்த்தீங்கன்னாக்கா சர்பத்து கலர் சர்பத்தை வந்து ஊற்றிட்டேன். அது ரெட் கலர் இருக்கனால அது ரெட் கலர் கிடச்சிது. அதையும் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு ஓரமாக எடுத்து வச்சுக்கிட்டேன். பார்த்தீங்கன்னாக்கும் நமக்கு எல்லோ, ரெட்டு, ப்ளூ மூணு கலரும் சூப்பராக கிடச்சிச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா அதுக்கு அதை ஜெல்லி பண்ணி ஓரமாக எடுத்து வச்சுட்டு இப்போ அரை லிட்டர் பாலை வந்து நான் அடுப்பில் வச்சுருக்கேன். அது கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அதுக்கு தேவையான சர்க்கரை சேர்த்து நல்லா கொதிக்க விட்டுறலாம். பால் வந்து நல்லா கொதிக்கட்டும். இப்போ சகருக்கு சமைக்கிறதுக்காண்டி நான் மீன் வாங்கி ஃப்ரிட்ஜ் ஃப்ரீசரில் வச்சுருந்தேன். அதை எடுத்து வெளியே வச்சுருந்தேன். நல்லா கெட்டியாக இருந்தால் சரி, கூலிங்கெலாம் நல்லா ஐஸ் கட்டிலாம் போட்டு சொல்லி வெளியே எடுத்து வச்சுருந்தேன். இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கஸ்டர்ட் பவுடர் போட்டு தான் ஒரு ஸ்வீட் மாதிரி செய்யறதுக்காண்டி. அதுக்கு பேர்லாம் இல்லைங்க, நம்ம வைக்கிறது தான் பேர். ஏதோ ஒரு ட்ரிங்க்ஸ் மாதிரி நல்லா குடிக்கிறதுக்கு, நோம்பு திறந்து சாப்பிட்றதுக்கு வித்தியாசமாக இருக்கணும்னு சொல்லிட்டு ஒரு டீஸ்பூன் தக்கன வந்து கஸ்டர்ட் பவுடர் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிட்டேன். நல்லா கலக்கி அந்த பாலில் வந்து ஊற்றியாச்சு. ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருந்தோம். எனக்கு லைட்டாக திக்னஸ் கிடச்சாலே போதும், ரொம்ப திக்கான தேவையில்லை. ஏன்னு கேட்டிங்கனாக்கும் நம்ம லைட்டாக இப்போ திக்காக இருந்தோம்னா ஆறின பிறகு ரொம்ப கெட்டியாயிருனால ஒரு அளவு வந்து நமக்கே பார்த்தாலே தெரியும். அந்த அளவுக்கு காய்ச்சி எடுத்து நான் வந்து ஃபேனில் வந்து ஆற வச்சு எடுத்துக்கிட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா நம்ம செஞ்சு வச்ச பால் வந்து நல்லா ஆறிடுச்சு, நல்லா ஜில்லுன்னு ஆயிடுச்சு. இப்போ வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு வந்து நம்ம ஃப்ரிட்ஜில் வைக்க போகிறோம். அப்போ தான் நல்லா கூலிங்காக நம்ம சாப்பிட ரொம்ப நல்லாயிருக்கும். இது ஆல்ரெடி வந்து பாதாம் பிசின் வந்து நேற்றே ஊற வச்சு வச்சிருந்தேன், அது இருந்தது. இப்போ ஜெல்லிலாம் நல்லா செட் ஆயிருச்சு. மூணுமே பாருங்கள், பார்க்குறதுக்கு ரொம்ப கலர்ஃபுல்லாக ரொம்ப சூப்பராக இருந்தது. நல்லா செட் ஆயிருச்சு. வசீம் வந்து ரொம்ப என்ஜாய் பண்ணிகிட்டே இருந்தான். என்ன நான் இதான் ஃபஸ்ட்டு தடவை, நான் இதெல்லாம் செஞ்சதே கிடையாது. அந்த ஜெல்லி இப்போ நல்லா பிடிச்சி வச்ச க்யூப் க்யூப்பாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். எடுத்து பார்த்தீங்கன்னாக்கா சூ எனக்கே கட் பண்ணுறதுக்கு நல்லா இருந்தது. இது ஃபஸ்ட்டு தடவையாக செம்மையாக இருந்தது. ஆனால் அதை மிக்ஸ் பண்ணி குடிச்சவங்க சூப்பராக இருந்தது. நீங்கள் கண்டிப்பாக இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்களேன், ரொம்ப நல்லாயிருக்கும்.
இப்போ பாருங்கள், ஜெல்லி ஃபுல்லாக நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. பார்க்குறதுக்கு எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்கும் பாருங்கள். இப்போ நம்ம அசம்பிள் பண்ணிடலாம். அது நல்லா எல்லாத்தையும் நல்லா எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா ஒவ்வொரு கலர் ஒவ்வொரு தனித்தனி தெரியக்கூடாது பார்த்தீங்கன்னா, நல்லா கலர்ஃபுல்லாக தர்றதுக்காண்டி எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி ஓரமாக எடுத்து வச்சுக்கிற போகிறோம். இப்போ நம்ம அசம்பிள் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சிட போகிறோம். இப்போ நம்ம அசம்பிள் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு வந்து பாதாம் பிசினை வந்து ஒரு டீஸ்பூன் தக்கன சேர்த்துக்கலாம். சேர்த்து வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஆனால் அது கெட்டியாக இருக்குது. நான் வந்து நேற்று நைட்டே ஒரு வருஷம் நல்லா ஊறிடுச்சு. அது நல்லா லைட்டாக மிக்ஸ் பண்ணி எடுத்துகிட்டு நம்ம இப்போ வந்து சப்சாவை சேர்த்துக்கலாம். அதை ஒரு ரெண்டு டீஸ்பூன் தக்கன சேர்த்துக்கிறேன். சப்சாவை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம ஜெல்லி செஞ்சு வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதை சேர்த்துக்கிற போகிறோம். நம்ம அது எவ்வளோ தேவையோ நம்ம தக்கன சேர்த்துக்கிறலாம். ஓகேங்களா? பசங்க வந்து கலர்ஃபுல்லாக சாப்பிட ரொம்ப ஆசைப்படுவாங்க. வேண்டாம் ஃபுல்லாக சேர்த்துக்கலாம், இல்லை பாதியாக சேர்த்துக்கலாம். என்னோட வசி வந்து ஃபுல்லாக சேர்க்க சொல்லிட்டா ஃபுல்லாகவே நான் சேர்த்துட்டேன். சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு நான் அப்படியே கொண்டு ஃப்ரிட்ஜில் வச்சிட்டேன். இப்போ வாழைக்காய் பஜ்ஜிக்கு வந்து மாவு பிசைஞ்சு வச்சுக்கலாம். நான் வந்து கடல மாவு ஒரு கப் கடல மாவு எடுத்துக்கிட்டேன். அது கூட கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிட்டேன். நம்ம காரத்துக்கு வந்து கொஞ்சம் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். அது கூட பார்த்திங்கன்னா நான் தோசை மாவு வந்து கொஞ்சம் சேர்த்துக்கிட்டேன். அப்படின்னா நல்லா நமக்கு கிறிஸ்பியாக நல்லா மொறு மொறுன்னு வரக்கான்னு கொஞ்சம் தோசை மாவும் கொஞ்சம் அரிசி மாவும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். இதுக்கு கொஞ்சமாக பேக்கிங் சோடா சேர்த்துட்டேன். ஏன்னா சோடா உப்பு இல்லாத பேக்கிங் சோடா சேர்த்துட்டேன். இது கலருக்கான வந்து ஃபுட் கலர் சேர்த்துக்கிட்டேன். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்து ஓரமாக எடுத்து வச்சுக்கிட்டேன். இன்னைக்கு பார்த்தீங்களாக்கும் நான் வாழைக்காய் பஜ்ஜியும் உருளைக்கிழங்கு பஜ்ஜி செய்ய போகிறேன். நேற்று வந்து உருளைக்கிழங்கு பஜ்ஜி செஞ்சது மிச்சம் பாதி எடுத்து வச்சுருந்தேன். அதையும் ஒரு வாழைக்காயை சேர்ந்து பஜ்ஜி செய்ய போகிறேன். அதை வாழைக்காயை வந்து சுற்றி சீவி எடுத்துக்கிட்டேன். அதை ஸ்லைஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னாக்கா எனக்கு சரியாக வரல. எப்போயுமே நான் கரெக்டாக நல்லா தான் நினைக்கலாம். என்ன சொல்கிறது, நேற்றுன்னு வந்து உருளைக்கிழங்குலாம் சூப்பராக வந்தது. வாழைக்காய் வந்து என்ன சேஃப் சரியாக வரல. சரி முடிஞ்ச அளவு டைம் ஆச்சுன்னு சொல்லிட்டு வேகமாக ஏதோ பண்ணி என்னால் முடிஞ்ச அளவு பஜ்ஜி போட ஆரம்பிச்சிட்டேன். ஆயில் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ பஜ்ஜி போட்டு எடுத்துடலாம். பஜ்ஜி போட்டு எடுத்துகிட்டு மற்ற வேலைலாம் பார்க்கணும். டைம் ஆயிடுச்சு. எல்லாமே எடுத்து வர வைக்கணுமா. இப்போ இப்போ எல்லாமே ரெடி பண்ணியாச்சு. லாஸ்ட்டாக வந்து தண்ணி பழம் கட் பண்ணிக்கலாம். தண்ணி பழம் வந்து கொஞ்சமாக பாதி கட் பண்ணி எடுத்து வச்சுட்டு மீதி எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சிட போகிறேன்.
அவ்வளோதாங்க, இஃப்தாரோட வேலைலாம் முடிஞ்சு. இன்றைக்கி இஃப்தார் பார்த்திங்கன்னா சர்பத்து, தண்ணி பழம், வாழைக்காய் பஜ்ஜி, உருளைக்கிழங்கு பஜ்ஜி, அதோட பார்த்தீங்கன்னாக்கா எங்கள் பழையாசில் வாங்கின நோம்பு கஞ்சி, அரிசி கஞ்சியும் பாயாசமும் நான் செஞ்ச ஜெல்லி போட்ட டெசர்ட்டும் சரி ரெடி ஆயிடுச்சுங்க. நாங்கள் எல்லோரும் சேர்ந்து குடும்பத்தோட ஃபேமிலியோடு நாங்கள் நோம்பு திறக்க போகிறோம். நெக்ஸ்ட்டு இஃப்தாரில் பார்க்கலாம். ஓகேங்களா? பாய்.